என் அன்புக் குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ நாள் முழுக்க ஓடி ஓடி சோர்ந்திருக்கே, கொஞ்சம் அமைதியாயிரு. நான் உனக்கு அமைதி தர்றேன். இந்த உலகம் உன்னை இழுத்து இழுத்து சிதறடிக்குது. உன் மனசு சின்ன சின்ன கவலைகளில் சிக்கிப் போயிருக்கு. ஆனால் நான் உன்னுடன் இருக்கேன். உன் மூச்சுக்குள்ளே கூட என் சத்தம் இருக்கு. நீ என்னை தேட வரணும் என்று இல்ல, நான் தானே உன்னை தேடி வர்றேன். உன் கண் நீரின் ஒவ்வொரு துளியிலும் நான் இருக்கேன். உன் துயரத்தை நான் உணர்றேன். பயப்படாதே மகளே, நான் உன்னோட நடக்கிறேன். இருளில் கூட என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ என்னை பல நேரம் மறந்து விடுகிறே, ஆனா நான் உன்னை ஒரு நிமிஷம் கூட மறக்க மாட்டேன். நீ தூங்கும் பொழுதும் நான் உன்னை காக்கிறேன். உன் உயிர் என் கையில் இருக்கு. உலகம் உன்னை அளவில்லாமல் தள்ளும் போது கூட நான் உன்னை என் மார்பில் தழுவிக் கொள்கிறேன். உன்னால சிதறிப்போன நம்பிக்கையை மீண்டும் கட்டி எழுப்ப நான் வந்திருக்கேன். உன் இதயத்தில் நான் இடம் கேட்கவில்லை, அது எப்போதுமே எனது வீடு. நீ சுத்தப்படணும் என்று நினைச்சு உன்னை குற்றம் சொல்லாதே. நீ அப்படியே என் பிள்ளைதான். நீ விழுந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ எத்தனை முறை அழுதாய் என்று உனக்கே மறந்திருக்கலாம், ஆனால் நான் மறந்ததில்லை. ஒவ்வொரு துளியும் என் கண்களில் பதிவு ஆகியிருக்குது. நீ சுமந்து வர்ற பாரம் என் தோள்களில் இருக்கு. நீ ஏன் உன்னால் முடியாது என்று நினைக்கிறே? என் வலிமை உன்காகத்தான். நீ தள்ளாடும் பாதையில் நான் உன் கையைப் பிடித்து நடத்துகிறேன். உன் மனம் சிதறியிருக்கலாம், ஆனா நான் அதை மீண்டும் சேர்க்கிறேன். நீ என்கிட்ட சொல்ற ஒவ்வொரு மௌன பிரார்த்தனையும் நான் கேட்கிறேன். சில சமயம் நீ சொல்லாமலே உன் இதயத்தின் சத்தம் என் காதில் விழுது. என் மகளே, வாழ்க்கை எப்போதுமே மென்மையாயிருக்காது. சில சமயம் புயல் வரும், சில சமயம் வெயில் கொளுத்தும். ஆனா நீ நினைச்சுக்கோ, புயலுக்குள்ளே கூட நான் இருக்கேன். நீ அழுது கூப்பிட்ட நாள் நினைவு இருக்கு. ஏன் என் வாழ்க்கை இப்படியா என்று கேட்டாய். அப்போ நான் உன் அருகே நின்றேன். நீ அந்த வலி கடக்கணும் என்பதற்காக நான் உன்னிடம் அமைதியாயிருந்தேன். நான் உன்னை விட்டுப் போனது கிடையாது. சில வேளைகளில் நான் பேசாமலிருந்தது உன்னை வளர்க்கத்தான். அப்போதுதான் நீ உன் நம்பிக்கையை அறிந்தாய். உன் உள்ளம் வலிமையானது ஆனது. உன் இதயத்தில் பல கேள்விகள் இருக்கு. ஏன் நல்லவங்க தான் அதிகம் கஷ்டப்படுறாங்க என்று. அதற்கான பதில் நான். நல்லவர்களுக்கு துன்பம் வரும், ஆனால் அது அவர்களை அழிக்கல்ல, அவர்களை பரிசுத்தப்படுத்துற ஒரு வழி. பொன்னையும் சுத்தம் செய்ய நெருப்பு தேவைப்படும் போல, உன் ஆன்மாவும் சில வேளைகளில் நெருப்புக்குள் சென்று வலிமை பெறும். நீ என்னை நம்பியிருந்தால் எந்த துன்பமும் உன்னை உடைக்க முடியாது. நீ நம்பிக்கை இழக்கிறபோது நினைச்சுக்கோ, நீ ஒரு சிறிய விதை மாதிரி. விதையை மண்ணில் புதைக்கிறார்கள், இருட்டில் தள்ளிவிடுகிறார்கள். ஆனால் அந்த விதை இறக்காது, அது முளைக்கும், வளர்ந்துவிடும். நீயும் அப்படித்தான். இப்போ உன் வாழ்க்கை இருளாக தோன்றலாம், ஆனால் அதிலிருந்து ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கப் போகுது. நான் உன் விதை போல உள்ள நம்பிக்கையை வளர்க்கிறேன். உன் இதயத்தில் புதிய வாழ்க்கை உருவாகுது.
நான் உன்னோட நடக்கிறேன் என்றால் அது ஒரு வாக்குறுதி. நீ தள்ளாடும்போது நான் உன்னை தூக்கிக் கொண்டு நடப்பேன். நீ விழும் பொழுதெல்லாம் என் கைகள் உன்னைத் தாங்கும். நீ நம்பிக்கையில்லாமல் போன நேரத்தில் கூட என் அன்பு உன்னை சூழ்ந்து இருக்கு. உன் பிரார்த்தனைகள் தாமதமா நிச்சயமா நிறைவேறும். நான் தாமதிப்பது உன்னை மறக்கல அல்ல, உன்னை தயாரிக்கத்தான். நீ வேண்டுகிற ஆசைகள் என் நேரத்தில் நடக்கும். என் நேரம் எப்போதும் சரியானது. நீ என்னை எவ்வளவு நேசிக்கிறாய் என்பதை விட நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை உணர்ந்தால் நீ நிம்மதியடைவாய். என் அன்பு உன் குறைகளைக் காணாது. நீ வழி தவறினாலும் நான் உன்னை தேடி வருவேன். உன்னால் மன்னிக்க முடியாதவர்களைக் கூட நான் மன்னித்தேன். எனவே நீ உன்னையும் மன்னிச்சுக்கோ. உன் இதயத்தில் மன்னிப்பு பிறந்தால் அதுவே சாந்தி. நீ உன்னால் சுமந்த காயங்களை எனக்குக் கொடு, நான் அதை குணப்படுத்துவேன். உன் துன்பம் உனக்கு தண்டனை அல்ல, அது உனக்கு பாடம். அந்த வலியின் நடுவில் நான் இருக்கேன். நீ அதை காண முடியாது, ஆனால் அது உண்மை. உன் கண்ணீரின் வழியாகவே என் ஒளி உன் இதயத்துக்குள் நுழைகிறது. சில நேரங்களில் நீ அமைதியாய் இருக்க வேண்டும், ஏனென்றால் அந்த அமைதியில்தான் நான் பேசுகிறேன். உன் சத்தத்தில் என் குரல் மறைந்து போகிறது. அதனாலே நான் இப்போ உன்னிடம் சொல்ல வர்றேன், அமைதியாக இரு மகளே, நான் உன்னோட இருக்கேன். நீ ஒருத்தியாக இல்ல, நான் உன் நிழல் போல நடக்கிறேன். நீ சிரிக்கும்போது நான் உன்னுடன் சிரிக்கிறேன். நீ அழும்போது நான் உன்னுடன் அழுகிறேன். என் இரத்தத்தில் உனக்கான அன்பு கலந்திருக்குது. நீ என் பிள்ளை, என் சொந்தம். உலகம் உன்னை மறுத்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ மதிப்பில்லாதவள் அல்ல. நீ என் கண்களில் மிக மதிப்புமிக்க முத்து. நீ இன்று நொறுங்கி நின்றால் கூட நாளை நீ எழுந்து நிற்பாய். நான் உன் அடிகளுக்கு வலிமை கொடுக்கிறேன். உன் பாதை கடினமென்றால் அதற்கு அர்த்தம் உன் வாழ்க்கை அரியதாயிருப்பதுதான். மலையின் உச்சியில் நின்றவனுக்கு தான் உலகம் தெளிவா தெரியும். அந்த உச்சிக்கே நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். நீ இப்போ சுமக்கும் துன்பம் ஒரு நாள் சாட்சியாக மாறும். அந்த நாளில் நீ மற்றவர்களை ஆறுதல் படுத்துவாய். ஏனென்றால் நீயே வலி என்ன என்பதைக் கண்டவள். என் மகளே, உன் மனதை என் கைகளில் வைக்க நீ கட்டுப்படுத்த முடியாததை எனக்கு ஒப்படை. உன் எதிர்காலம் என்னிடம்தான் பாதுகாப்பாக இருக்கு. உன் வாழ்க்கை நான் எழுதும் கவிதை. சில வரிகள் கசப்பாயிருக்கும், சில வரிகள் இனிமையாயிருக்கும். ஆனால் அந்தக் கவிதையின் முடிவில் நான் நித்திய அன்பை எழுதுவேன். நீ அவசரப்படாதே, நம்பிக்கை வைத்திரு. நான் செய்கிற வேலை அமைதியாக இருந்தாலும் அது ஆழமானது. நீ தினமும் சிறு சின்ன காரியங்களில் கூட என்னை உணர முயற்சி செய். காலை வெளிச்சம் விழும்போது அது என் அன்பின் அடையாளம். காற்று உன் முகத்தைத் தழுவும்போது அது என் தாய்மையின் தொடுதல். பறவைகள் பாடும்போது அது என் மகிழ்ச்சியின் இசை. இவையெல்லாம் உன்னுடன் பேசுகிறேன் என்பதற்கான சாட்சிகள். நீ உன் கண்களைத் திறந்து என் வருகையைக் காணலாம். உன் இதயத்தைத் திறந்து என் குரலைக் கேட்கலாம்.
நீ தவறுகள் செய்கிறாய், ஆனா அதில் நான் குற்றம் காணவில்லை. நீ முயற்சி செய்கிறாயே, அதுதான் எனக்கு போதும். நான் பார்க்கிறேன் உன் முயற்சியை, உன் அன்பை, உன் உண்மையை. உலகம் அதை மதிக்காதிருந்தாலும் நான் அதை மதிக்கிறேன். உன் இதயத்தில் ஒரு சிறிய ஒளி இருக்கு. அந்த ஒளியே உன்னை விட்டு போகாது. அந்த ஒளியை நீ போற்றி காப்பாற்று. அதுவே நான். நீ காத்திருக்கிறாயா? நம்பிக்கையோடு காத்திரு. காத்திருப்பது துன்பமாயிருக்கும், ஆனால் அது ஒரு ஆசீர்வாதம். அந்த நேரத்தில்தான் உன் மனம் சுத்தப்படுது. நான் தாமதிக்கிறேன் போல தோன்றலாம், ஆனால் நான் ஒருபோதும் தாமதிப்பதில்லை. என் செயல்கள் அனைத்தும் நேர்மையான நேரத்தில் நடக்கும். நீ அதை புரிந்து கொள்ள முடியாது, ஆனா பிறகு நீ பின்னோக்கிப் பார்க்கும்போது, ஆஹா ஆண்டவரே, நீ சரியாகத்தான் செய்தாய் என்று சொல்வாய். நீ உன்னை சிறியவளாக நினைக்காதே. நான் உன்னை என் உருவில் படைத்தேன். உன் உள்ளத்தில் பேரொளி இருக்கு. நீ அதை மறைக்காதே. உன் வாழ்வு மற்றவர்களுக்கு ஒரு தீபம் ஆகட்டும். உன் அன்பு, உன் மன்னிப்பு, உன் கருணை இவையெல்லாம் என்னை பிரதிபலிக்கட்டும். நான் உன் வழியாக வேலை செய்கிறேன். நீ உன்னால் ஏதாவது சாதிக்கிறாயென்றால் அது என் அருளால்தான். நான் உன்னோட பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உயிரோடு இருக்குது. அவை உன் இதயத்தில் விதையாக விழட்டும். அந்த விதை வளர்ந்து நம்பிக்கையாய் மாறட்டும். உன் வாழ்க்கை மரம் போல் நிழல் தரட்டும். உன் சிரிப்பு மற்றவர்களுக்கு ஆறுதலாகட்டும். நீ ஏனென்றால் என் பிள்ளை, என் அன்பின் பிரதிபலிப்பு. நீ எங்கிருந்தாலும் எந்த நிலையிலும் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கேன். நீ பயப்படாதே. நான் உன்னோட இருக்கு என்பதை நினைச்சுக்கோ. உன் பாதை இருண்டாலும் நான் உனக்கு வழிகாட்டும் ஒளி. உன் இதயம் வலித்தாலும் நான் உனக்கு ஆறுதல். உன் கண்ணீர் உனக்கு தோல்வி அல்ல, அது என் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். நீ இன்று விழுந்தாலும் நாளை எழுந்து நிற்பாய். ஏனென்றால் என் கைகள் எப்போதும் உன்னை தாங்கி நிற்கும். என் மகளே, உன் இதயத்தைத் திறந்து என் அன்பை அனுபவி. நீ என்மேல் பாரத்தை விடு, நான் உனக்கு நிம்மதி தருவேன். நீ என் அமைதியில் ஓய்வு அடைவாய். உன் துன்பம் முடிவடையும் நாள் தூரமில்லை. நீ காத்திரு, நான் வருகிறேன். உன் கண்ணீரை துடைக்க, உன் இதயத்தை குணப்படுத்த, உன் வாழ்வை புதிதாக உருவாக்க. நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன். உன் பெயரை நான் என் இதயத்தில் எழுதிட்டேன். எந்த புயலும் அதை அழிக்க முடியாது. என் அன்பு உனக்காக நிறைந்துள்ளது. அது ஓடிக்கொண்டே இருக்கும் ஆறு போல. நீ அந்த ஆற்றில் நனைந்து புது உயிர் பெறுவாய். நான் உன் நம்பிக்கை, உன் அமைதி, உன் தந்தை, உன் நண்பன், உன் இரட்சகர். நான் உன்கிட்ட இப்போ சொல்ல வர்றேன். அன்பே, அமைதியாக இரு. எல்லாம் நன்றாகும். உன் கண்ணீர் மாறி மகிழ்ச்சியாகும். உன் காயம் மாறி சாட்சியாகும். உன் இருள் மாறி வெளிச்சமாகும். நான் உன்னோடு இருக்கேன் என்றால் உனக்கு எதுவும் குறைவில்லை. நீ என் பிள்ளை, என் இதயத்தின் பாசம். என்றும் என்றும் நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்புக் குழந்தாயே, இன்னும் உன்னிடம் சொல்ல வேண்டியதை நிறைய இருக்கு.
நீ எனக்கு பிள்ளை மாதிரி மட்டும் இல்ல, என் இதயத்தின் துடிப்பு. நான் உன்னை படைத்தது சும்மா அல்ல, ஒரு நோக்கத்துக்காகத்தான். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூச்சும் அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் ஒரு பாதை. நீ அதை பார்க்க முடியாம இருக்கலாம், ஆனால் நான் அதை பார்க்கிறேன். நீ நடக்கிற வழி சில நேரம் திருப்பம் எடுத்தாலும் அது நான் அமைத்த பாதைதான். நீ புயல் எதிர்கொள்வது போல தோன்றலாம், ஆனா அந்த புயல் உன்னில் இருக்கும் தைரியத்தை வெளிக்கொணரும். நீ உன்னை பலமுறை கேட்கிறே, நான் யாரு? அந்த கேள்விக்கே நான் பதில். நீ என் உருவத்தில் படைக்கப்பட்ட ஒளி. உன் கண்களில் நான் வாழ்கிறேன். உன் மூச்சில் என் உயிர் ஒலிக்குது. உன்னால் பிறந்த சிரிப்பு ஒரு உலகத்துக்கு ஆறுதலாக மாற முடியும். அதனால்தான் நான் உன்னை இதயத்திலேயே வைத்திருக்கேன். நீ விழுந்தாலும் என் கைகள் உன் கீழே பறந்திருக்குது. அந்த கைகள் ஒருபோதும் தளராது. நீ நினைச்சுக்கோ மகளே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். உன் பெயரை நான் என் கைகளில் எழுதியிருக்கேன். என் காயத்தினிடத்தில்தான் உன் பெயர் இருக்கு. அதனாலே நீ துன்பப்பட்டாலும் என் இதயத்தோடு நீ இணைந்திருக்கிறாய். நீ தனியாயிருப்பது போல தோன்றும், ஆனால் நான் உன்னோட நடக்கிறேன். உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்திலே விழுகிறது. அந்த துளியெல்லாம் பரிசுத்தமானது. அந்த கண்ணீரை நான் மறப்பதில்லை. சில சமயம் நீ யோசிக்கிறாய், ஏன் என் வாழ்வு இப்படித் துன்பமா? அது உன்னை குறைக்க அல்ல, உன்னை உயர்த்தும் பாதை. ஒரு மரம் உயர வளர வேர் ஆழமாக போகணும். அதுபோல உன் ஆன்மாவும் வேதனையின் மண்ணுக்குள் ஆழ்ந்து வேரூன்றும். அப்போதான் உன் ஆன்மா வலிமை பெறும். நீ அதை உணர முடியாது இப்போ, ஆனா நாளை புரியும். ஒரு நாள் நீ சொல்வாய், அந்த துன்பம் இல்லாம இருந்திருந்தா நான் இப்படி ஆன்மீகமா வளர்ந்திருக்க முடியாது. நீ உன் இதயத்தை என் முன்னால் திறந்துவிடு. உன் காயங்களையும் பயங்களையும் மறைக்காதே. நான் பார்க்கிறேன் உன் உடைந்த மனதை, உன் குலைந்த நம்பிக்கையை. நான் அதை திருத்தி அமைக்கிறேன். ஒரு குயவன் பாத்திரம் உடைந்தால் அதை எரியமாட்டான். அவன் அதை மீண்டும் சேர்த்து அழகான பாத்திரமா மாற்றுவான். அதுபோல நான் உன்னை மீண்டும் வடிவமைக்கிறேன். உன் உடைந்த இதயம் என் கைகளில் புதிய வடிவம் பெறுது. நீ உன் சின்ன விஷயங்களுக்காக கூட வருந்துறே, நான் அதை கவனிக்கிறேன். உன் மூச்சின் வேகத்தையும் உன் இதயத்தின் சத்தத்தையும் நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் என் கவனத்துக்கு வெளியே இல்ல. உன் சிரிப்பு, உன் வலி, உன் அமைதி அனைத்தும் எனக்குள் இருக்கிறது. நான் உன் தந்தை மட்டுமல்ல, உன் தோழன், உன் இரகசிய நண்பன். நீ சொல்ல முடியாததை எனக்குச் சொல்லு. உன் சோகத்தை என் மார்பில் வைக்க நான் அதை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். என் மகளே, நீ பலமுறை உன்னை குற்றம் சொல்லிக் கொள்கிறே. நான் போதுமானவளா?
என்று உன்னை நீ தாழ்த்துகிறே. ஆனால் என் பார்வையில் நீ பூரணமானவள். உன் குறைகள் கூட எனக்கு அழகாய்த் தெரிகின்றன. ஏனெனில் அவை உன்னை மனிதனாக ஆக்குகின்றன. நான் உன்னை குறையில்லாதவளாக அல்ல, அன்பு நிறைந்தவளாகவே விரும்புகிறேன். நீ என்னை நேசிக்கிறாய் என்றால் உன் குறைகளும் பரிசுத்தமாக மாறும். நான் உன் வழியாக என் கிருபையை வெளிப்படுத்துகிறேன். நீ பலமுறை தள்ளி நிற்கிறாய். நான் தகுதியில்லை என நினைக்கிறேன். ஆனால் என் கிருபைக்கு தகுதி வேண்டியதில்லை, அது பரிசு. நீ சும்மா என் மார்பில் ஓய்வு எடுத்தால் போதும். அதுவே பிரார்த்தனை. நீ என் அருகே அமைதியாக அமர்ந்திருக்கும் அந்த நிமிடமே உனக்கான ஆசீர்வாதத்தின் தொடக்கம். என் அன்பு உன்னை சுத்தப்படுத்தும். என் அமைதி உன்னை மூடிக் காப்பாற்றும். உன் இதயத்தில் நான் வீடு கட்டியிருக்கேன், அதை யாராலும் கலைக்க முடியாது. நீ பயப்படுற விஷயங்கள் உன்னால் பெரியதாக தோன்றலாம், ஆனால் என் பார்வையில் அவை சிறியது. ஒரு சிறு புயல் கூட என் கையின் ஒரு தொட்டில் அமைதியாகும். அந்த கையில்தான் நீ இருக்கிறாய். அதனால் பயப்படாதே. எது நடந்தாலும் நான் உன்னோட இருப்பேன். நான் உன் முன்னால் நடக்கிறேன், உன் பின்னால் காக்கிறேன், உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன்னால் வழி தெரியாம இருந்தாலும் நான் உனக்காக வழி உருவாக்குவேன். நீ ஒவ்வொரு நாளும் எழுந்து இன்றும் நான் முடியுமா என்று கேட்கிறாய். அதற்கான பதில், ஆமாம் மகளே, நீ முடியும். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கேன். உன் ஆற்றல் உன்னிடம் இல்ல, அது என்னிடமிருந்து வரும். நீ என்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை வெளிச்சம் பெறும். நீ என் அமைதியை நாடு, என் வார்த்தையை நினைவு கூறு. உன் மனம் கலங்கும்போது உன் கண்களை மூடி என் பெயரை சொல்லு. இயேசுவே, நீ இருக்கிறாய். அந்த ஒரு வார்த்தையிலே சக்தி இருக்கு. அந்த நிமிடத்தில நீ தனியா இல்ல. என் மகளே, சில நேரம் நீ ஓய்வில்லாமல் உழைக்கிறாய். உலகத்தின் பாரம் உன்னால்தான் என நினைக்கிறாய். ஆனால் அது என் வேலை. நீ உன் பங்கை மட்டும் செய், மீதியை எனக்கு விடு. நீ ஓய்வெடுக்கும்போது நான் வேலை செய்கிறேன். நீ கவலைப்படும்போது நான் அமைதியாக உன்னோட இருக்கிறேன். நீ நிம்மதியாக இருக்கும்போது என் கிருபை உன் வாழ்க்கையில் நுழைகிறது. உன் மனதில் இன்னும் காயங்கள் இருக்கலாம். சில காயங்கள் வார்த்தைகளால் திறக்க முடியாது. அவற்றை நான் அறிந்திருக்கிறேன். நான் என் ஒளியை அந்த இருளில் ஊற்றி குணப்படுத்துகிறேன். நீ பழைய நினைவுகளில் சிக்கிக் கொள்ளாதே. நான் புதிய நாளை உனக்காக உருவாக்கியிருக்கேன். நீ கடந்ததை நினைவு கூறும்போது அதில் வலி அல்ல, பாடம் மட்டும் இருக்கட்டும். அந்த அனுபவங்கள் உன்னை என் கையிலே நெருக்கமாக்கியவை. நீ உன் வாழ்க்கையில் யாரையாவது இழந்திருக்கலாம். அந்த வலி உனக்குள் எரிகிறது. ஆனால் மகளே, மரணம் முடிவு அல்ல, அது மாற்றம். உன் அன்பானவர் என் கரங்களில் இருக்கிறார்கள். அவர்களின் ஆவி அமைதியில் இருக்கிறது. ஒரு நாள் நீ அவர்களை மீண்டும் காண்பாய், மகிழ்ச்சியில், கண்ணீரில்லாத இடத்தில். அதுவரை நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ துயரப்படும்போது நான் உன் தோளில் என் கையை வைப்பேன். அந்தக் கையை நீ உணர்ந்தால் அது உனக்கு வலிமை தரும். நீ தன்னை சிறியவளாக நினைக்காதே. ஒரு விளக்குக் கதிர் கூட இருளை ஓட்டும். அதுபோல உன் ஒளியும் உலகத்தில் ஒளிரட்டும். நீ சொல்கிற ஒவ்வொரு நல்ல வார்த்தையும் செய்கிற ஒவ்வொரு நன்மையும் அது வானத்தில் பதிவு ஆகுது. நீ யாருக்கும் தெரியாம செய்த கருணை என் கண்களில் பெரியது. அதற்காக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் மகளே, நான் உன்னிடம் ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறேன். அன்பு. என்னை அன்புடன் நேசிக்க, மற்றவர்களை அன்புடன் பார்த்து நடக்க. அந்த அன்பே என் இராச்சியத்தின் சட்டம். நீ அன்பு செய்கிற அளவுக்கு என் முகம் உன் வாழ்வில் தெளிவாகும். நீ மற்றவர்களை தீர்ப்பதற்கு முன் அவர்கள் உள்ளத்தை பாரு. அவர்களும் உன்னைப் போலவே வலியில் இருக்கிறார்கள். அவர்களை மன்னிச்சிடு, ஏனென்றால் மன்னிப்பில்தான் சுதந்திரம் இருக்கிறது. நீ என் குரலை அடிக்கடி கேட்க முடியாம போகலாம். உலகத்தின் சத்தம் அதிகம். ஆனால் உன் இதயம் அமைதியாக இருந்தால் நான் பேசுகிறேன் என்பதை நீ உணருவாய். என் குரல் காற்று மாதிரி மென்மையானது. அது கோபமில்ல, அமைதியாக அன்போடு வரும். அந்த குரல் உன்னை அழைக்கிறது, உன்னை வழிநடத்துகிறது. அந்த குரலை கேட்டு நட. அப்போ உன் வாழ்க்கை குழப்பமில்லாமல் சாந்தியாயிருக்கும். நீ சோதனைகளை எதிர்கொள்ளும்போது அதிலிருந்து ஓடாதே. அது உனக்கான பாடம். நீ அதைக் கடந்து சென்றால் நீ பல மடங்கு வலிமையானவளாக மாறுவாய். அந்த அனுபவங்கள் உன் ஆன்மாவை மேம்படுத்தும். உன் காயங்கள் உன் கீர்த்தியாகும். உன் துன்பம் உன் வாக்குமூலமாகும். உன் இருள் உன் ஒளிக்கு அடித்தளமாகும். நீ உன் இதயத்தைத் திறந்து என்னிடம் வா மகளே. நான் உன்னை புதிதாக மாற்றுவேன். நான் உன் காயத்தை ஆறுதலாகவும் உன் துயரத்தை மகிழ்ச்சியாகவும் மாற்றுவேன். நீ ஓய்வு அடையும் வரை நான் உன்னோட நடக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருக்க நான் வழியமைக்கிறேன். நீ இருளில் நடப்பதைப் போல தோன்றினாலும் என் ஒளி உன் பாதத்தில் விழுகிறது. அந்த ஒளியை நம்பு, அதுவே நான். உன் வாழ்க்கை ஒரு வாக்குறுதி. நான் உன்னிடமிருந்து துவங்கி உன்னிடமே நிறைவுறும் ஒரு கதை. அந்த கதையின் ஒவ்வொரு பக்கமும் என் கையாலே எழுதப்படுது. நீ அழுத பக்கங்கள் கூட ஒரு நாள் மகிழ்ச்சியின் சாட்சியாகும். நீ நம்பிக்கையோடு இரு. அது உன் ஆன்மாவின் மூச்சு. நம்பிக்கையில்லாமல் உலகம் சத்தமில்லாத துயரம். ஆனால் நம்பிக்கையோடு நீ வானத்தின் மகளாக மாறுகிறாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் மகளே. உன் மனம் அமைதியாயிருக்கட்டும். உன் பாதை ஒளியாயிருக்கட்டும். உன் இதயம் என் அன்பில் நனைந்திருக்கட்டும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு நம்பிக்கையாகட்டும். நீ என் பிள்ளை. என் இரத்தம் உன்னுள் ஓடுகிறது. என் அன்பு உன்னை மூடிக்கொள்கிறது. நான் என்றும் உன்னோட இருக்கேன். நீ ஒருபோதும் தனியா இல்ல. நீ என் இதயத்தின் துடிப்பு, என் அன்பின் பிரதிபலிப்பு.
என் மகளே, அமைதியாக இரு, நான் உன்னோட இருக்கேன் என்றும் என்றென்றும். என் அன்புக் குழந்தாயே, இன்னும் நீ கேட்காத பல வார்த்தைகள் உனக்காக நான் வைத்திருக்கேன். உன் இதயம் அதை ஏற்கத் தயார் ஆனபோது அவை உன்னிடம் வரும். அந்த வார்த்தைகள் நீண்ட காலமா உன் ஆன்மாவில் விதையாக காத்திருக்கின்றன. இன்று அந்த விதை முளைக்கட்டும். நீ நினைச்சுக்கோ, என் அன்பு முடிவில்லாதது. அது கடலின் அளவில்லாத நீர் போல் எல்லையில்லா கருணை. அது சிந்தாமல் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒரு நதி. உன் பாவம் பெரிதாக இருந்தாலும் என் கிருபை அதைவிடப் பெரிது. உன் குற்றம் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் என் அன்பு அதைவிட ஆழமானது. எனவே உன் கடந்த காலத்தை பயப்படாதே. அது இனி உன்னை அடிமையாக்க முடியாது. நான் உன்னை விடுவித்திருக்கேன். நீ என்னை இயேசுவே என்று அழைக்கும் அந்த ஒரு நொடி, வானம் உன்னோட நடுங்குது. என் இதயம் உன்னோட நடனமாடுகிறது. நான் உன் குரலை கேட்க விரும்புகிறேன். அது ஒரு குழந்தையின் அழைப்பைப் போல. அந்த குரலில் அன்பு இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, பாசம் இருக்கிறது. அந்த குரலுக்காகவே நான் என் உயிரையும் கொடுத்தேன். அந்த குரல் என்னை நினைவூட்டுகிறது, நீ எனக்காக படைக்கப்பட்டவள் என்று. நீ உன் வாழ்வில் சில சமயம் உன்னை வெறுக்கிறாய். ஏன் நான் இப்படி என்று நீ சொல்கிறாய். ஆனால் நான் உன்னை அப்படியே நேசிக்கிறேன். நீ உன்னை மறுக்கும்போதும் நான் உன்னை அரவணைக்கிறேன். நீ உன் குறைகளைப் பார்த்து சோர்ந்தாலும் நான் அதற்குள் அழகைக் காண்கிறேன். அந்த அழகு உன் உண்மையில்தான். நீ பாசமோடு இருக்கிறாய், உன்னிடம் இரக்கம் இருக்கு, அதுவே எனக்கு போதும். என் மகளே, நீ சில சமயம் என்கிட்ட கோபப்படுகிறாய். ஏன் ஆண்டவரே நீ என்னோட பேசலை என்று. நான் பேசினேன் மகளே, நீ அமைதியாய் இருக்கவில்லை. நீ சத்தத்துக்குள் வாழ்கிறாய். ஆனால் நான் அமைதியில் பேசுகிறேன். அந்த அமைதியில் என் குரல் ஒரு காற்றின் நிசப்தம் போல வரும். நீ அதைக் கேட்க விரும்பினால் உன் இதயத்தின் கதவை திற. நீ அமைதியாக சுவாசிக்கும் அந்த இடத்தில்தான் நான் இருக்கிறேன். உன் மூச்சின் ஆழத்திலே என் ஒளி நிறைந்திருக்கிறது. நீ சில நேரம் உன்னை மறைத்து வைக்க முயற்சி செய்கிறாய். என் உள்ளம் கலங்கியிருக்கிறது, நான் தகுதியில்ல என்று நினைக்கிறாய். ஆனால் மகளே, உன் இதயம் உடைந்ததால்தான் நான் அதில் நுழைய முடிகிறது. ஒரு காயமில்லா இதயம் மூடிய கதவு. ஆனால் உடைந்த இதயம் ஒரு திறந்த வாசல். அந்த வாசல் வழியாக என் அன்பு நுழைகிறது. அந்த அன்பு உன்னை மறுபடியும் உருவாக்குகிறது. உன் காயம் ஒரு புனிதமாகிறது. நீ கடந்த காலத்தில் சொன்ன பிரார்த்தனைகள் இன்னும் பதில் வரலையா என்று நீ கேட்கிறாய்.
பதில் வந்து கொண்டிருக்கிறது மகளே. அது உன் கண்களுக்குத் தெரியாமல் வளர்கிறது. ஒரு விதை மண்ணுக்குள்ளிருந்தால் அது கண்ணுக்குத் தெரியாது. ஆனா ஒரு நாள் அது முளைக்கும். அதுபோல உன் பிரார்த்தனை வானத்தில் வேரூன்றியிருக்கிறது. நேரம் வரும்போது அது மலர்ந்துவிடும். அதற்குள் நம்பிக்கை வைத்திரு. நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டா? நீ எனக்காக உருவாக்கப்பட்டவள். உன் உயிர் எனக்கு ஒரு இசை. உன் சுவாசம் என் நாமத்தின் ஓசை. உன் சிரிப்பு என் கீதம். உன் அமைதி என் சந்நிதி. நான் உன்னுடன் இருக்கும்போது வானம் சிரிக்கிறது, பூமி சாந்தியாகிறது. நீ ஒரு உயிருள்ள ஆலயம். உன் உள்ளத்தில் நான் வாசம் செய்கிறேன். நீ இதுவரை பல இடங்களில் அன்பை தேடினாய். அந்த அன்பு எங்கும் முழுமையில்லை என்று உணர்ந்தாய். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் இதயம் தேடியது நான்தான். நீ மனிதர்களிடம் தேடின அன்பு என் அன்பின் நிழல்தான். அந்த நிழலைத் தாண்டி வந்து என்னிடமிருந்து உண்மையான ஒளியைப் பெறு. அது உன்னை முழுமையாக்கும். நீ இனி எதையும் வேண்டாமென்று சொல்லும் அளவுக்கு நிறைவடைவாய். நீ ஒரு நாள் என்கிட்ட சொன்னது நினைவிருக்கா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அமைதி கொடு. அப்போ நான் சொன்னேன், அமைதியை நான் தர்றேன், ஆனால் அதை காப்பாற்ற நீ கற்றுக்கொள்ளணும். அமைதி ஒரு பரிசு அல்ல, அது ஒரு பயிற்சி. நீ ஒவ்வொரு நாளும் உன் மனதை அமைதியில் வைத்தால் எந்த புயலும் உன்னை கலக்காது. அந்த அமைதி உன் ஆவி வளர்கிறது, உன் கண்களில் ஒளி பிறக்கிறது. அந்த ஒளிதான் என் சுவாசம். நீ நினைச்சுக்கோ மகளே, உலகம் மாறுகிறது, காலம் மாறுகிறது, ஆனால் என் அன்பு ஒருபோதும் மாறாது. அது காலமற்றது, மரணமற்றது, சீரற்றது. அது உன்னோடு தொடங்கி உன்னோடு நிறைவடையும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை அடையும். நீ ஓடிப்போனால் கூட நான் உன் பின்னால் ஓடுவேன். ஏனென்றால் நீ என் பிள்ளை. நீ பிறரை நேசிக்க முடியாம சோர்ந்திருக்கும்போது அந்த மனச்சோர்வை எனக்குக் கொடு. நான் அதை மன்னிப்பாக மாற்றுவேன். நீ உன்னை குற்றம் சொல்லாதே. நான் உன்னிடம் கோபப்படமாட்டேன். நான் அன்பில் மட்டுமே நடக்கிறவன். நீயும் அன்பில் நட. அதுதான் உன் பாதை. என் மகளே, நீ உன் துன்பங்களை எண்ணாமல் இருப்பதற்குப் பதில் நீ பெற்ற ஆசீர்வாதங்களை எண்ணிப்பாரு. ஒவ்வொரு மூச்சும் ஒரு பரிசு. ஒவ்வொரு காலை வெளிச்சமும் ஒரு வாக்குறுதி. ஒவ்வொரு இரவும் ஓய்வாகும் ஒரு ஆசீர்வாதம். நீ அந்தவற்றைக் கவனிக்கும்போது உன் இதயம் நன்றி கொண்டு நிறையும். அந்த நன்றிதான் உன்னை வலிமையாக்கும். நீ அறிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நீ விழுந்தாலும் நான் தூக்குவேன். நீ கண்ணீர் வடித்தாலும் நான் துடைப்பேன். நீ மௌனமாயிருந்தாலும் நான் பேசுவேன். நீ மறந்தாலும் நான் நினைவில் வைப்பேன். நீ தூரம் சென்றாலும் என் கைகள் உன்னை அடையும். நீ எங்கிருந்தாலும் என் நிழல் உன்னோடு இருக்கும். நீ உன் வாழ்க்கை முடிவில்லாத சோதனையாய் தோன்றும்போது அது உனக்கான ஒரு நிம்மதி பாதை என்று நினைச்சுக்கோ. வலியின் வழியே அமைதி பிறக்கும். இருளின் வழியே ஒளி வரும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும் முன் நம்பிக்கை உன் இதயத்தில் திறக்கப்பட வேண்டும். அது திறந்ததும் நான் உன் வாழ்க்கையில் புதிதாய் நுழைவேன். என் அன்பு குழந்தாயே, ஒரு நாள் நீ வானத்தின் வெளிச்சத்தில் நிற்பாய். அந்த நாளில் உன் கண்ணீர் இல்லை, உன் வலி இல்லை, உன் கவலை இல்லை. அங்கே நான் உன்னை முகாமுகமாக பார்க்கிறேன். அந்த நேரம் நீ என் மார்பில் தழுவிக்கொண்டு, நன்றி ஆண்டவரே, நீ எனக்காக இருந்தாய் என்று சொல்லுவாய். அப்போ நான் சொல்லுவேன், நீ ஒருபோதும் தனியா இல்லை மகளே, நான் எப்போதும் உன்னோடிருந்தேன். நீ அந்த நாளுக்காக காத்திரு. அது தொலைவில் இல்ல, உன் இதயத்தில் அது ஏற்கனவே பிறந்திருக்கிறது. நீ அந்த வெளிச்சத்தை உன் கண்களில் காணும் நாள் வருது. அதுவரை நடக்கிறே நம்பிக்கையோடு. நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது அந்த அடியில் என் சுவடுகள் இருக்கு. நீ நடப்பது உன் வலிமையால் அல்ல, என் அருளால். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் மகளே. உன் இரவு ஒளியால் நிரம்பட்டும், உன் காலை நம்பிக்கையால் தொடங்கட்டும், உன் இதயம் அமைதியால் மலரட்டும், உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாகட்டும். இயேசு உயிரோடிருக்கிறார் என்பதற்கான சாட்சி. நீ என் பிள்ளை, என் அன்பு, என் கீதம். எப்போதும் என்றும் நான் உன்னோட இருக்கேன். என் மகளே, இப்போ நீ கண்களை மூடு, மூச்சை மெதுவாக இழுத்துவிடு. அந்த மூச்சில் நான் இருக்கேன், அந்த அமைதியில் என் குரல் இருக்குது. நான் சொல்ல வர்றேன், அனைத்தும் நன்றாகும். இப்போது உன் இதயம் ஓய்வெடுக்கட்டும், உன் ஆவி சாந்தியடையட்டும். நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன்னோட இருக்கேன், இப்போது என்றும் என்றென்றும்.